Spark with Brahmagnani நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். பெண்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து முதுகு வலி இருக்கும், லோயர் பேக் பெயின் அப்படிம்பாங்க, முதுகு வலி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். ஒன்று, ஓயாத வேலை, எலும்பு தேஞ்சு போகிறது, சரியான சாப்பாடு இல்லாததுனால, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். அதில் ஒன் ஆஃப் the முக்கியமான காரணம் என்னென்னா வெள்ளைப்படுதல். அந்த வெள்ளைப்படுதல் வந்து மாதவிடாய்க்கு கொஞ்சம் ரெண்டு நாள் முன்னாடி வரலாம், எல்லாத்துக்கு அப்புறமும் இருக்கலாம். அது வந்து நேச்சுரலாகவே ஃபிசியலாஜிக்கல், அதாவது இயல்பாகவே கூட இருக்கலாம். அதுவே கூட இருந்ததுன்னா, ஜாஸ்தி இருந்ததுன்னா பேக் பெயின் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. சரி, அந்த வெள்ளைப்படுதல் யாருக்கெல்லாம் இருக்கும்? அது வந்து சாதாரண ஒயிட்டு வாட்டரியாகவும் இருக்கலாம், இல்லை திக்கு ஃப்ளூயிடாக ஒரு தயிர் மாதிரியும் இருக்கலாம், ஸோ கனமாகவும் இருக்கலாம், சில சமயம் ஸ்மெல்லாகவும் இருக்கலாம். ஸ்மெல் வந்ததுன்னா இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம், ஸ்மெல் இல்லாமல் இருக்குது. இது யாருக்கெல்லாம் இருக்கலாம்னா, இவ வயசுக்கு வந்த பிள்ளைங்க அத்தனை பேருக்குமே இருக்கலாம். அதுக்கப்புறமும் இருபது வயசு, முப்பது வயசு, நாற்பது வயசு எல்லாம் கூட அந்த white discharge இருக்கலாம். ஸோ அது வந்து ரொம்ப அரிக்குது, இல்லை லோயர் பேக் பெயின் இருக்குது, ரொம்ப டிஸ்சார்ஜ் இருக்குது, ஸ்மெல் இருக்குது, இதெல்லாம் இருந்ததுன்னா சில சமயம் நம்ம டாக்டர்கிட்ட சொல்கிறதுக்கு கூச்சப்படுவோம். கூச்சமெல்லாம் படக்கூடாது. இது நம்ம உடம்பு, அது இயல்பான ஒன்று, அதை நம்ம சொன்னோம்னா தான் தெரியும். நம்ம லேடி டாக்டர்கிட்ட போனாலும் சரி, ஜென்ஸ் டாக்டர்கிட்டே நம்ம அப்பா மாதிரி இருப்பாங்க, நம்ம போவோம், அதை எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வலிக்குது, முதுகு வலிக்குது, முதுகு முதுகு வலிக்குதுன்னு மட்டும் சொல்லிட்டு வந்துடுவோம். சில சமயம் டாக்டர் கேட்பார், சில சமயம் கேட்கவும் மாட்டார். It is நம்மளுடைய டியூட்டி நம்ம சொல்லணும் அப்படிங்கிறது. சொன்னோம்னா ப்ராப்பராக அதுக்கு வந்து வைத்தியம் இருக்குது, மாத்திரை மருந்துகள்லாம் இருக்குது. அந்த மாத்திரை மருந்துகள் போட்டு குணப்படுத்தினோம்னா சுத்தமாக சரியாக போயிடும். சில சமயம் அந்த வெள்ளைப்படுதலுக்கு வந்து கணவருக்கும் சில சமயம் கல்யாணம் ஆன பொண்ணுங்களாக இருந்ததுன்னா, லேடிஸாக இருந்தாங்கன்னா கணவருக்கும் சில சமயம் ட்ரீட் பண்ண வேண்டியிருக்கும். அட் the same time இவங்க எப்போ மாத்திரை சாப்பிட்றாங்களோ அதே சமயத்தில் அவரும் சாப்பிட வேண்டியது இருக்கும். டாக்டர் சொல்லியே கொடுப்பாங்க வீட்டில், அவங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி இல்லை நான் அப்புறம் சாப்பிட்றேன், நீ முதல்ல சாப்பிடு, நான் அப்புறம் சாப்பிட்றேன், அதெல்லாம் கிடையாது. என்னைக்கு இவங்க சாப்பிட்றாங்களோ அன்னைக்கு அவரும் சாப்பிடணும். அப்போ தான் வந்து அந்த வியாதி சரியாகும். ஒரு மாதவிடாய் நின்ற பிறகு சில பேருக்கு வந்து white discharge வரும். அது வந்து சர்வைக்ஸ், கர்ப்ப கர்ப்பப்பை வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் புண்ணு இருந்தாலோ இல்லை அதில் வந்து இது புற்றுநோய்க்கான அறிகுறிகள் இருந்தாலும் அந்த white discharge இருக்கலாம். ஸோ அது நம்ம இமீடியட்டாக போய் மாதவிடாய் நின்ற பிறகு white discharge இருந்தாலும் நம்ம டாக்டர்கிட்ட போய் காமிச்சிடணும். புண்ணு ஏதாவது இருக்கா, புண்ணு இருந்ததுன்னா அதை டெஸ்ட் பண்ணி, சாதாரண புண்ணுன்னா அதுக்கு வைத்தியம் பண்ணி, இல்லை கேன்சர் புண்ணுன்னா அதுக்கேற்ற மாதிரி வைத்தியம் பண்ணி, இப்போ நல்ல நல்ல மருத்துவ முறைகள்லாம் இருக்குது. நல்ல நல்ல குண இந்த க்யூரிங் ரேட்டெல்லாம் நிறைய இருக்குது. அதனால் தைரியமாக இது பண்ணலாம். இந்த கர்ப்பப்பை புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்கு பொம்பளை பிள்ளைங்களுக்கு பதினஞ்சு பதினாறு வயசுலேயே ஊசி போடுறதுக்கெலாம் இருக்குது. அரசாங்கமும் அது நல்ல சலுகை விலையிலையும் கொடுக்குது, இலவசமாகவும் கொடுக்குது. ஸோ நம்ம வந்து கண்டிப்பாக அது இப்போ முன்காலத்தில் அது இல்லை, ஸோ இப்போ இருக்குது. இப்போ நான் நல்ல அந்த Prevention of that cervical cancer, அதை தடுக்கிறதுக்கு வந்து வேக்சின்ஸ் இருக்குது. அந்த டாக்டர்கிட்ட கேட்டால் அவங்க போட்டு விடுவாங்க. க- அரசாங்க மருத்துவமனைகளையும் போட்டு விடுவாங்க. ஸோ நம்ம வந்து இந்த வெள்ளைப்படுதலை வந்து சாதாரணமாக விட்டுறக்கூடாது. அதுக்கு ஒழுங்காக வைத்தியம் பண்ணணும். அதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சி இந்த காரணத்தையும் சரி பண்ணணும். Thank you.